ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக தக்காளி சட்னி எப்படி செய்கிறது பார்த்துடலாமா? இது இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ரெண்டு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். சால் மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன், சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ சீக்கிரமாக வெங்காயம் வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்தா தான் நல்லா கிரேவி கிடைக்கும். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மிக்சியில் தக்காளி நான் ரெண்டு தக்காளி சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை தான் இப்போது வெங்காயத்தோடு சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ வதக்கியாச்சு. இப்போ மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். இது காரம் கம்மியாக தான் இருக்கும், கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிக்கிட்டோன்னா, மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கிட்டால் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். தக்காளி சட்னியும் ரெடி ஆகிடும். இப்போ இது மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்ல சட்னி நல்லா சுண்டி வந்திருக்கும். அவ்வளவுதான், சூப்பராக தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சி. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். இது இட்லி, தோசை, சப்பாத்தியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.